அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சூரியனுக்கு பகை கிரகமாக இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் மிகவும் வலுவாக கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க சுக்கிரன். சுக்கிரன் 10இல் இருப்பது பல வகையில் நன்மை நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியின் பார்வையில் சாதகமற்றவராக இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் நவ கிரகங்களிலே சுகாதிபதியாக திகழக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் இனி யாராலும் அசைக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வருமானம், நிரந்தரமான தொழில் வளர்ச்சி என நிறைவாக அனைத்திலும் முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். எனவே சிம்மராசிக்காரர்கள் இந்த வேலையை தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் சிம்மராசிக்காரர்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் சுக்கிரன் கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நல்ல வருமான உயர்வும் குடும்ப முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் குடும்ப உயர்வை சந்திக்கக்கூடிய வகையில் வருமானம், பொருளாதார ரீதியான வளர்ச்சி, முன்னேற்றம் போன்ற அனைத்தும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை தெல்ல தெளிவாகவும் திட்டவட்டமாகவும் சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். அது மட்டுமல்லாது சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்தவரைக்கும் மிகவும் வலுவாக கர்மஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் லாபஸ்தானத்தில் குரு பகவான் வலம் வருகிறார். கிரகங்களிலே வலிமை வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் சுபத்துவ பாதையில் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் மற்ற கிரகநிலைகள் சிரமத்தை ஏற்படுத்தினாலும் கூட சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அவை தகர்த்தெறியப்பட்டு நன்மையும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்க போகிறது. எனவே தவறவிடாமல் உறுதியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் கர்மஸ்தானமாகிய 10இல் அமர்ந்து சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தை ஏழாம் பார்வையில் பார்க்கிறார். எனவே குடும்ப ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் நிறைந்த வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய வகையில் சுகஸ்தானத்தை தனது சப்தம பார்வையால் வலுப்படுத்தக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் நிறைவான மன மகிழ்ச்சி பெறக்கூடிய வகையில் பல சுபகாரியங்கள் இல்லத்தில் உறுதியாகவே கைகூடும். மிக பெரிய அளவில் இருந்த காரிய தடைகள் அத்தனையும் தகர்த்தெறியக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே பரஸ்பர அன்பும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். அனுகூலமற்று இருந்த நிலையில் பிரிந்து சென்ற கணவன் மனைவிகள் தங்களுடைய வாழ்வில் இருந்த இனிமையான தருணங்களை எண்ணி கசப்பான தருணங்களை மறந்து பிள்ளைகள் மற்றும் குடும்ப நலனை உணர்ந்து பொறுப்பாக இந்த வேளையில் மீண்டும் இணைந்து குடும்ப வாழ்க்கையை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு விலகும். தாய் வழி உறவு முறைகள் பலப்படக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிம்மராசிக்காரர்களை தேடி இந்த தருணத்தில் வருகிறது. அதோடு மட்டுமல்லாது வீட்டிற்கு தேவையான வசதிகளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்பையும் குடும்பஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எதிர்பாராத பண வரவிற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையில புதிய சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக மேற்கொள்வதோடு எதிர்பாராத பல நன்மைகள் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் அமைகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களையும் இந்த தருணத்தில் தகர்த்தெறிந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்பு நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் தற்காலிக பணி நிரந்தரம் செய்யப்படக்கூடிய வகையில் தொழில் ஸ்தானத்தை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறார். அங்கு ஆட்சி பலம் பெற்று நிறைந்த நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரப்போகிறார். எனவே சக்திக்கு மீறிய உழைப்பை இந்த தருணத்தில் வெளிப்படுத்தினாலும் அதற்கு ஏற்ற நிறைந்த ஆதாயத்தையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே அபரிவிதமான வளர்ச்சியை நிச்சயமாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. நிம்மதி பெறக்கூடிய வகையில் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான சூழல்கள் மிகவும் சிறப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் இருந்து வந்த பின்னடைவுகள், சிக்கல்கள் முழுமையாகவே விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாகவும் திருப்திகரமான சூழல் என்று சொல்லக்கூடிய வகையில் குடும்பம் சார்ந்த பணிகளை முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றி கொடுப்பதோடு மட்டுமல்லாது தொழில் வியாபாரம் சார்ந்த பணிகளிலும் மிக சிறப்பான தனலாபத்தையும் நிரந்தர வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான சந்தர்ப்பத்தையும் சிம்மராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறார். புதிய விற்பனை நிலையம் திறத்தல், புதிதாக தொழில் துவங்குதல் என அனைத்து காரியங்களும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி மிகவும் அற்புதமாகவும் கனகச்சிதமாகவும் கைகூடக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைந்திருக்கிறது. கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இந்த தருணத்தில் உங்களுடைய வருமானம் உறுதியாகவே ரெட்டிப்பாக மாறக்கூடிய சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. மிகவும் குறிப்பாக கலைத்துறை சார்ந்த பணிகளில் திறமையை வளர்த்து கொள்ளக்கூடிய வகையில் மாணவ பருவத்திலேயே இந்த தருணத்தில் உங்களுடைய தனி திறமை வெளிக்கொணரக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் கிடைக்கிறது. குறிப்பாக கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளை இந்த வேளையில் பத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் இனி யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு மிக சிறப்பான மாற்றம் உண்டு என்பதை கலைத்துறை சார்ந்த பணிகளில் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். மிக பெரிய அளவில் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக இந்த வேளையில் அற்புதமாக கைகூடுகிறது. சரியாக நுணுக்கமாக திட்டமிட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உங்களுடைய சொந்த தயாரிப்பில் மிக பெரிய அளவிலான வரவேற்பு கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் இதுவரை இல்லாத அளவிற்கு ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் உங்களுக்கு ஏற்பட்டு வந்த மறைமுக சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு பல மடங்கு உயரும். நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கைகூடுகிறது. அதோடு மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளில் நினைத்தபடியே பல காரியங்களை செவ்வன செய்து முடிக்க முடியும். விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகள் குறைவின்றி கிடைக்கும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய அல்லது விற்கக்கூடிய முயற்சியில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரிய வெற்றியை உறுதியாகவே சிம்மராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை சிம்மராசிக்காரர்கள் நன்மை நிறைந்த மகிழ்ச்சி நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை.